இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் மகா சுக்கிர உச்ச பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, ஐயா மிக சிறப்பு சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உச்சம் தொடும் என்று சொன்னால் அது மீனராசிக்காரங்களை தான் உச்சம் தொடும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அங்கே நீச்சம் பெற்றோம். ராகு பகவானுடன் சம்பந்தப்பட்டு சுக்கிர பகவானும் சம்பந்தப்படுறாங்க. பெரிய பிரம்மாண்டம் என்று தான் கொள்ளணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த தேவகுரு அசுரகுரு என்ற அசுரகுரு சுக்கராச்சியார் மாத கிரகங்கள், அதாவது ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை விட மாதங்களுக்கு வலிமை அதிகமாக கொடுத்துருக்காங்க. உச்சம் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது இதுவரை தேர்வில் நாம் எழுதியிருந்த வெற்றிகள், வெற்றி வாய்ப்புகள், தடைகள் அனைத்தும் விலகப் போகுது. சூரியனுடன் சேர்ந்த பார்வை, புதனுடன் சேர்ந்த பார்வை, வெற்றி வாய்ப்பு தாங்க. மீனராசிக்காரங்க ஒன் மேன் ஆர்மி என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்ம ராசியிலே வெற்றி ஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு யாராக சிறந்தால் அவங்க பெரிய வெற்றி வாய்ப்பை தேடி வருவாங்க. இந்த நேரம் எம்பி எலெக்ஷனில் மீனராசிக்காரங்க யாருன்னா நின்று பெரிய லெவலில் வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். தேர்வில் வெற்றி, உழைப்பில் வெற்றிங்க. இனிமேல் தோல்வி என்பது இல்லைன்னு சொல்கிறதுக்கு இது முதல் அடையாளமே. திருமணத்தடை முதல்ல தோஷங்கள் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த காலம் அமைய போகுது. எனக்கு நாத தோஷம், செவ்வாய் தோஷங்கள், எல்லா தோஷமும் விலகி திருமணம் பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக வரப்போகுது சாமி. இந்த மாதமே லவ் மேரேஜ் ஆகிடும், கவலைப்படாதீங்க. விரும்பிய வண்ணம் சொல்லலாம், விரும்பிய வண்ணம் திருமணம் நடக்கும் என்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். அந்த காலத்தை இறைவனே மாற்றி அமைப்பார் சில விஷயத்தை. அதுதான் நவ கிரகங்கள், வேறு யாரும் கிடையாது. சுக்கிரன் இல்லையேல் சுகபோகம் இல்லை. அவர் உச்சம் பெற்று பார்க்கும் பொழுது தோஷங்கள், குரு என்றாலும் ரெண்டு பேருமே ஒன்று தான். அசுரகுரு தேவகுரு, பாவங்கள் நீக்கக்கூடிய இடமாக மாறும். உச்சம் பெற்று பார்க்கும் பொழுது அந்த தோஷங்கள் நிவர்த்தி அடைந்து நன்மை பெறக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. நம்மளுக்கு ஃப்ரீ மைண்டோடு இருங்க, விடுங்க. மீனராசிக்காரங்க இனிமேல் தொந்தரவு கிடையாது. என்னங்க விரைச்சனி வர, பயப்படாதீங்க. பகவான் வந்தாவே திருமண வாய்ப்பு முதல் ஏற்படுது, குழந்தை பேரை ஏற்படுத்தி கொடுத்துருவார். பயப்படுற விஷயம் இல்லை. தனம் அதிகரிக்கக்கூடிய காலம். வெளியூர் தொடர்பு, வெளி சுற்றுலா, வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏதேனும் இருந்திருந்தால் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த முறை பதிவு செய்யுங்கள். உங்கள் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக அமையப்போகுது. மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஆஃபர், ஒரு காலம். பிரிவினை, கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட வந்து பிரிவினைகள்லாம் விலக போகுதுங்க. முதல்ல திடீர்னு நல்லா இருந்தாங்க, திடீர்னு பிரிச்சுட்டாங்க, என்னன்னே தெரியல. அவங்களுக்கு எங்களுக்கு நம்மளுக்கு தொந்தரவு இல்லை, எப்போ தான் அவங்க சேருவாங்கன்னே தெரியல சுவாமி. திடீர்னு பார்த்தா அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அவை எல்லாம் மாறி அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியே வர தான் போகிறாங்க.
முதல்ல மனசு நம்மளுக்கு சுத்தமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் வேகம் இல்லாமல் இருந்து வந்த மீனராசிக்காரங்களாம் இனிமேல் வேகம் எடுக்கக்கூடிய காலமாக வருது. தனவரவு இந்த நாலாம் மாதத்துலேருந்தே உங்களுக்கு பெரிய மேன்மை தான் சாமி. இந்த ஆண்டு முதலே உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரே வார்த்தை சொல்லப்போனால், கடினமாக இருக்க பெற்றாலும் அந்த கடுமையான சோதனை எல்லாத்தையும் தாங்கிட்டீங்க. இந்த கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்து கொள்ளுங்கள். உங்கள் வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக இறைவனே அருள்பாலிக்க ரெடி ஆயிட்டார். ஐயா, கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய தன்மை நன்றாக உயர்வாக காணப்பட்டால் பெரிய லெவலில் வந்துடுவீங்க. வெற்றி கண்டிப்பாக உண்டு. ஒரு அடிப்படை நம்மளுக்கு தேவையில்லையா? ஒரு பத்து பேர் தூக்குறத ஒரு ஆள் கைப்பிடிச்சு நம்ம நிற்கிறோமோ சப்போர்ட், இருட்டில் நடக்கிறோம், திடீர்னு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணி உங்கள்கிட்ட பேசி வராருன்னா அந்த ஒரு தன்னம்பிக்கை வருது அல்லவா? அந்த காலம்தான் நம்மளுக்கு இப்போ வந்துட்டு கொண்டு இருக்குது. அந்த காலம்தான் நம்ம உயர்வனை தள்ள போகுதுங்க. நம்மளுக்கு உயர்வனை தரப்போகுது, உயர்வனை ஏற்று நிற்க போகுது. இந்த ஆப்டர் பிரேக் எல்லாமே இனிமேல் பிரேக்லாம் கிடையாதுங்க, விடுங்க, தூக்கி போடுங்க. மீனராசிக்காரங்க இனிமேல் வெற்றி வெற்றி வெற்றி. சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான் எல்லாம் சேர்ந்து ஒரு ப ஒரு பராக்கிரமத்தோடு காணப்பட போகிறீங்க. வருகின்ற காலங்கள் அனைத்தும் வெற்றி என்பதுக்கு இதுவே முதல் உதாரணம். இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று முதல்ல திருமண தடையை உடைக்க போகிறார். இதுவரை ஆவாத திருமண பாக்கியம் என்று நான் சொல்லுவேன். வயது உடையவர் அனைவருக்கும் திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி சுகபோகங்கத்தில் ஏற்படுத்த போகிறார். குழந்தை பேர் இல்லாதவருக்கு குழந்தை பேர் ஏற்படுத்தி தர போகிறார். உண்மையாக சொல்கிறேன், அது வேற யாராலையும் கொடுக்க முடியாது. சுக்கிர பகவான் ஒருவர் போதும். காமம் எல்லாத்துக்குமே அவரே தான் அதிபதி, எல்லாத்துக்குமே அவரே தான். அது இருந்தால் தான் நம்மக்கிட்ட வரும். நல்ல ஒரு முன்னேற்றம். மீனராசிக்காரங்க பெரிய முன்னேற்றத்தை அடைய போகிறாங்க. தடையெல்லாம் உடைச்சி பெரிய லெவலில் வர போகிறாங்க. பார்ட்னர்ஷிப் கார்லாம் எல்லாமே கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு விலக போகுது. பார்ட்னர்ஷிப் கார்லாம் நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்களே இது புதிய பார்ட்னர்ஷிப் சேர்ந்து சேர்ந்து நம்மளை ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இதோ இனிதே இனிதே வந்து கொண்டு இருக்கிறது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிதே வந்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லலாம். உடல் அமைப்பில் ஏற்பட்ட துன்பங்கள் கண்டிப்பாக விலகும். பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரதான் போகிறீங்க. பெரிய பிரச்சனையிலேருந்து மீனராசிக்காரங்க வெளிவந்து ஒரு நல்ல ஒரு திடகாத்திரம், தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைலாம் வெளிவந்து இது ஒரு பெரிய ஆஃபர் என்று தான் சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு கண்டிப்பாக அழைத்து சொல்ல பம்பர் ப்ரைஸ் கிடைக்க தான் போகுது. நீங்களே பார்க்க தான் போகிறீங்க. திடீர்னு ஒரு ஆஃபர் நம்மளுக்கு பிரச்சனையில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை ஆகட்டும், இடம் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஐயா. இந்த முறை இந்த சித்திரை மாதம் நம்மளுக்கு, அதாவது ஏப்ரல் மாதமே நம்மளுக்கு இடம் மாற்றம் ஏற்பட்டு பெரிய நல்ல உரப்படும். ஒரு நிம்மதியான வீட்டில் இருக்கணுங்க அப்படின்ற ஒரு சொல்கைக்கு நம்ம உரப்புறோம்ல. வீட்டில் போனால் நிம்மதியாக படுக்கணும், தூக்கணும். இது வரைக்கும் இல்லை அப்படின்னா இந்த மாற்றங்கள் ஏற்படுத்தி இந்த முறை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும்.
ஐயா வீடு கட்ட பாக்கியம் இல்லையா, இந்த முறை அதை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலமாக இந்த ஸ்டார்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ஆரம்பிக்கின்ற காலமாக அமையப்போது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலம் வரப்போகுது. சுகங்கள் கூடக்கூடிய காலமாக வரப்போகுது. முக்கியமாக அதை தான் சொல்லணும். முக்கியமாக மனதில் ஏற்பட்ட வந்த துன்பங்கள் நீங்கி ஃப்ரீ மைண்டு, இனிமேல் ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் சுவாமி. காதல் அமைப்புகள் நம்மளுக்கு சேரும். இனிமேல் திருமணங்கள், காதல் வேற இல்லை, திருமணம் ரெண்டுமே ஒன்று தான் சுவாமி. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். இரு மனங்கள் இணைந்தால்தான் திருமணம் தான். உள்ளங்கள் சேரக்கூடிய காலம். நீண்ட நாளாக தடைப்பட்டிருந்த திருமண தடை கண்டிப்பாக விலகி, தோஷங்கள் விலகி பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது சுவாமி இந்த பாக்கியம். எனக்கு நாகதோஷம் இருக்குது, அந்த அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நான் பாக்கியமாக தான் பார்த்துருக்கேன். அந்த பாக்கியமாக மாறக்கூடிய காலம் தான் அது. தோஷமாக எடுத்துக்கினா தோஷம்தான், பாக்கியமாக எடுத்துக்கொண்டால் அவர் பாக்கியமாக மாறாது. அப்படியே ஆகட்டும் என்று சொல்கிறோம் இல்லை. இறைவன் அருள் உங்களுக்கு கிட்டக்கூடிய காலம். மீனராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான். மனதில் ஏற்பட்ட அந்த துன்பம், அந்த என்ன சொன்னாங்களா, அந்த தாழ்வு நிலையெல்லாம் இனிமேல் மாறிடும். வே வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துகிற ஐயா, இது வரைக்கும் தடை தடை என்று சொல்லியிருந்தோமில்ல, அந்த தடையெல்லாம் உடைய போதுங்க. ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க. கல்யாண ஏற்பாடுகள், நிச்சயதார்த்தம், அட்லீஸ்ட் போக்குவரத்தாவது இருக்க போகுது நம்மளுக்கு. பெண் வீட்டார் நம்ம வீட்டார் சொல்லி கண்டிப்பாக புரிய வைக்க போகிறாங்க. திடீர் திருமண ஏற்பாடுகள், குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலமாக அமையும் இந்த காலம். பனிரெண்டு என்பது அயன சயன போகம் என்று சொல்கிற மாதிரி அந்த இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெற்றால்தான் கண்டிப்பாக அந்த பேர்கள் கிட்டும். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் நம்ம வாழ்வில் தேரப்போகுதுங்க. இதுவே முதல் ஆரம்பம் என்று எடுத்து எடுத்துக்கலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் புதிய முயற்சிக்கு ஆரம்ப கர்த்தா என்ற பிள்ளையார் சொல்லி போட்டார் சுக்கிர பகவானே. சுக்கிரன் உச்சம், சூரிய பகவான் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக இருக்க பெற்று எல்லாம் ராசியிலே அமர்ந்திருப்பது பெரிய பெரிய பாக்கியம் ஐயா. பிரிவினைகள் ஏற்பட்ட கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட டைவர்ஸ் பிரச்சனை வரைக்கும் போனாங்க பாரு, அவங்கெல்லாம் மாறக்கூடிய காலம். இதெல்லாம் வேணாம் விடுங்க, நாம் மாற்றிக்கலாம். தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் ஏன் அங்கே போய் நிற்கிறோம்? அதெல்லாம் மாற்றி புதிய திருமணங்கள் ஏற்படக்கூடிய, அதாவது மறுவாழ்வு மையம், அதாவது மறுமணம் என்று சொல்கிற மாதிரி திரும்பவும் திருமணம் ஏற்பாடுகள் கூடக்கூடிய காலமாக வருது. நல்ல முன்னேற்றம் தரப்போது நம்ம வாழ்வில். பெரிய தொழில் நம்ம தொழில் செய்ய போகிறோம். கண்டிப்பாக பெரிய தொழிலாக செய்ய தான் போகிறோம். பயப்படுற விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. தூக்கி போடுங்க சுவாமி, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொல்கிற மாதிரி மனைவியே நம்மளுக்கு மலாலனே பாக்கியம்ன்ற மாதிரி இனிமேல் அவங்கள பற்றி நாம் பார்க்க போகிறோம், அவங்க நம்மளை பார்க்க போகிறாங்க. உடல் உபாதைகள் இனிமேல் தீரும், மன அழுத்தம் குறையும். கண்டிப்பாக கன அழுத்தம் இந்த மாதம் ஃபுல்லாகவே ஃப்ரீனஸாக இருக்க போகிறீங்க சாமி. ஜாலியாக ஊர் சுற்றக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். அறம் சார்ந்த விஷயம், கோயில் சார்ந்த விஷயங்களும் போகலாம்.
ஊர் சுற்றும்னா அதை ஒரு தன்னிலையாக எடுத்துக்காதீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு நாம் எடுத்து சொல்லக்கூடிய காலம். வெளியூர் சென்று நாம் அந்த பிழைப்பினை தருவோம். பார்ட்னர்ஷிப்பால் அங்கே பிரான்ச்சு ஓப்பன் பண்ணக்கூடிய காலம். இனிமேல் வெற்றி வெற்றி வெற்றி. மீனராசிக்காரருக்கு இனிமேல் வெற்றி காலம்தான். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.